கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்ட அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று எந்த எனது அருள் புகழை எம்பியிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். பேரு நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவர் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒருமையுடன் உனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் உனது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதல் இருக்க வேண்டும். மிகும் சென்னையில் கந்த கோட்டத்துக்குள் தலமோங்கும் கந்தவேலே, சண்முக தூயமணி பொன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்களில் நிற்கும் இமைப்பது மறந்தாலும் அத்தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
மாவட்டம் அனந்தபுரத்தில் அடியேன் பெயர் மகேஸ்வரி. இன்றைய அன்னதானம் Clinic Service Private Limited Singapore, Forward Clinic Service Private Limited Australia சிங்கப்பூரை சேர்ந்த தீனதயாளன் அவர்களால் இன்றைய அன்னதானமும் ஏழை எளிய மக்களுக்கு காலணிகளும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தீனதயாளன் அவர்களும் அவர்கள் குடும்பமும் நோய் நொடியின்றி நீடூடி வாழணும். கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகள். அவர்களும் அவர்கள் குடும்பமும் நோய் நொடியின்றி நீடூடி வாழும். இந்த பணிக்கு அவர் உதவியதால் அவருக்கு மிக்க நன்றிகள் பற்பல. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோம் மலத்தமர்ந்த தெய்வம், மலரடியில் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம், காயாகி கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணநிதி தெய்வம் மட்டும் காத்து நிற்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம், சிற்சபையில் வாழுகின்ற தெய்வம் அதே தெய்வம். ஜோதி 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 சோயம், ஜோதி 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 பாரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி, வான ஜோதி ஞான ஜோதி, மாத ஜோதி யோக ஜோதி, பாத ஜோதி நாத ஜோதி, ஏம ஜோதி யோம ஜோதி.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும், இவர் அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.